வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை, யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்கள், அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான சுமந்திரன் தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போலியான பிரச்சாரங்களை, போலியான கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றார்கள். அதனால் நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் எடுக்கின்ற வேலை என்பது, எங்களுடைய செயற்திட்டம் என்பது தமிழ் மக்கள் இன்றைக்கு ஆற தழுவிக் கொண்டிருக்கின்ற செயற்திட்டமாகும். கௌரவ உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாட்டில் எல்லா வளங்களும் இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு மிகவும் பெருமதியான வளம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, மனித வளமாகும். அந்த மனித வளத்தினுடைய பண்புகள், அதிலும் பெருமதியான வளமாக காணப்படுவது எங்களுடைய இளம் சமுதாயமாகும். இளம் சமுதாயம் என்கின்ற வளம் என்பது உண்மையிலேயே ஒரு நாட்டுக்கு ஒரு பொக்கிஷமாக என்று கூறினாலும் கூட மிகையாகாது. அந்த வகையில் அந்த பொக்கிஷங்களால் தான் இன்றைக்கு எங்களுடைய விளையாட்டுத்துறை நிர்மாணிக்கப்படுகின்றது, விளையாட்டுத்துறை இயங்குகிறது, விளையாட்டு போட்டிகள் இடம்பெறுகின்றது. அந்த விளையாட்டு போட்டிகளில் எங்களுக்கு எங்களுடைய நாட்டுக்கே உரிய பெருமைகளை தேடித் தருகின்றார்கள். அப்ப அவ்வாறு எங்களுடைய நாட்டினுடைய முத்திரையை சர்வதேச ரீதியாக தடம் பதிக்கின்ற ஒரு செயற்பாடு தான் இந்த விளையாட்டுத்துறை. அப்ப அந்த விளையாட்டுத்துறை சம்பந்தமாக இன்று எங்களுக்கு பல்வேறு கேள்விகள், பிரச்சனைகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அதில் மிகவும் ஒன்றுதான், வேறு எதுவுமல்ல, விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த ஊக்க மருந்து என்பது அல்லது சட்டவிரோதமாக பாவிக்கப்படுகின்ற இந்த ட்ரக்ஸ் என்பது உண்மையிலேயே அது உலக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இலங்கையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, உண்மையிலேயே அது பாதகமான ஒரு செயற்பாடாகும். அப்போ இந்த பாதகமான செயற்பாடு ஏன் மனிதர்களுடைய எண்ணங்களில் தோன்றுகிறது, இளைஞர்களுடைய எண்ணங்களில் தோன்றுகின்றது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாடு கடந்த காலங்களில் நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை, யுவதிகளை, விளையாட்டு வீரர்களை அதாவது சுயநலத்தை நோக்கி சுயநல செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட வைக்கின்ற ஒரு சமூக கட்டமைப்பே நமக்கு இருந்தது. அப்போ அந்த சமூக கட்டமைப்பில் இருந்து கொண்டு எங்களுடைய விளையாட்டு வீரர்களும் கூட தாங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுகின்ற தனிநபர்களாக செயற்படுகின்ற, தனிநபர்களாக போட்டியிடுகின்ற மனநிலை வந்ததன் பிறகு வெற்றி வெற்றி என்கின்ற ஒரு தனிநபருடைய வெற்றிக்காக ஓடுகின்றார்களே தவிர, செயற்படுகின்றார்களே தவிர ஒரு நாட்டினுடைய வெற்றிக்காக அணி திரள முடியாது. அதுதான் கடந்த காலத்தினுடைய வரலாறு. அப்ப இந்த வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த வரலாற்றை மாற்றி அமைக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுடைய ஒரு புதிய களத்திற்கு கொண்டு செல்லுகின்றவராகவே எங்களுடைய அமைச்சர் காணப்படுகின்றார். எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைக்கு விசேடமாக இளைஞர்களுடைய அந்த விளையாட்டுத்துறையை ஊக்குவிப்பதில் முன்னோடியாக திகழ்கின்ற நபராக. அந்த வகையில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி எங்களுடைய இலங்கை விளையாட்டுத்துறை நகரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு. அந்த வகையில் தான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த விடயம் சம்பந்தமாக மேலதிகமாக பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு அதாவது பொதுவாக பேசப்படுகின்ற பொழுது எல்லா பிரச்சனைகள் உள்ளேயும் எங்களுடைய இந்த வடகிழக்கு பிரச்சனைகளை நாங்கள் கூடுதலான கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கும். தமிழர்களுடைய பிரச்சனையை, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை, தமிழ் விளையாட்டு வீரர்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. காரணம் தான் சபை உறுப்பினர் அவர்களே, கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், எங்களுடைய விளையாட்டுத்துறை மாத்திரமல்ல சகல துறைகளும் செயலிழந்து காணப்படுகின்ற ஒரு நிலைமை. அப்ப அந்த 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 வகையில் இன்றைக்கு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு சகலதையும் இழந்திருந்த போதிலும் கூட இன்றும் கூட யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள், முல்லைத்தீவில் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் இன்றைக்கு உலக புகழ்பெற்ற பல்வேறு பதக்கங்களை வென்று எமது நாட்டினுடைய பெருமையை சேர்த்திருக்கின்றார். அபகார பெருமையை சேர்க்கின்ற போது அவர்களுக்கு அந்த உரிய மதிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது இந்த சமூகத்தில் அவர் கௌரவிக்கப்பட்ட பிரஜைகளாக விளையாட்டு வீரர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்களா என்று தேடி பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதனால் தான் எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைக்கு நான் நினைக்கின்றேன் அவர் அமைச்சு பதவி ஏற்றதில் இருந்து கூடுதலாக சென்றிருப்பார். யாழ்ப்பாணம் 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 என்று கூடுதலாக சென்றிருக்கின்றார். யாழ்ப்பாணத்துக்கு சென்றது மாத்திரமல்ல, அங்கு இருக்கின்ற விளையாட்டு கழகங்கள் உள்ளிட்ட அனைவரையும் சந்தித்து ஒரு புதிய கோணத்தில் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய விளையாட்டுத்துறையை கட்டி எழுப்புவதற்கு முன் வந்திருக்கின்றார், செயற்படுகின்றார், அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கின்றார். அந்த திட்டங்களின் பொழுது விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதியினுடைய கருத்திட்டமாக இருக்கின்ற யாழ்ப்பாணத்துக்கே உரிய தனித்துவமான சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பது. அப்ப அந்த அமைப்பதற்கான நடவடிக்கைகள் இன்றைக்கு ஆரம்பமாகியிருக்கிறது. இது நாள் வரைக்கும் யாருமே இந்த நாட்டில் இருந்த 76 வருடங்களாக இருந்த ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியாளர்களோடு கரம் கோர்த்து கொண்டிருந்த இன்றைக்கு தமிழர்களுக்காக முதலை கண்ணீர் வடிப்பது என்ற ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகளும் கூட இந்த 76 வருடங்களாக இவ்வாறு சிந்திக்கவில்லை. ஆனால் இன்று யாழ்ப்பாணத்திற்கே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று வரப்போகின்றது. அது மாத்திரமல்ல, அந்த மைதானம் எங்களுடைய ஆட்சி முடிவதற்கு முன்பு இந்த 5 வருடங்கள் முடிவதற்கு முன்னர் நிச்சயமாக அங்கு ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியும் கூட இடம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் கூட எங்களுடைய விளையாட்டு துறை அமைச்சர் செயற்படுகின்றார். ஒன்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்திற்கு இது நாள் வரைக்கும் கிடையாது அங்கு இருக்கின்ற உள்ளக விளையாட்டு அரங்கு. அப்ப உள்ளக இன்டோர் பிளே கிரவுண்ட் அல்லது ஸ்டேடியம் அமைப்பதற்கான நடவடிக்கை இன்றைக்கு செம்மணி பிரதேசத்தில் இன்றைக்கு காணிகள் இன காணப்பட்டிருக்கின்றது. அந்த காணிகள் அந்த பிரதேசத்தில் அதாவது சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு மாத்திரமல்ல, பயிற்சி நிலையமும் கூட ஆரம்பிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அப்ப இந்த வகையில் கௌரவ தவிசாளர் அவர்களே, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருந்த அரசியல்வாதிகள் அல்லது ஆட்சியாளர்கள் எங்களுடைய பிரச்சனையை, விசேடமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனையை, அதிலும் குறிப்பாக வடகிழக்கில் வாழுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளை, அங்கிருக்கின்ற இளைஞர் யுவதிகளுடைய விளையாட்டு ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார்களா? கிடையாது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய விளையாட்டு வீரர்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் என்பது இன்றைக்கு உதைப்பந்தாட்டத்தில் கொடி கட்டி பறக்கின்ற பிரதேசமாகும். அதாவது உலக தரம் வாய்ந்த விளையாட்டு
ගරු අමාත්‍යතුමනි, ඔබතුමා.
කාලය තව විනාඩි 2යි.
இருக்கின்றார்கள். ஆனால் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அதற்கான தளம் ஒன்று இல்லை, அதற்கான களம் ஒன்று இல்லை. ஆனால் அந்த களத்தினை உருவாக்கி எதிர்வரும் காலங்களை நாங்கள் நினைக்கின்றோம். எங்களுடைய விளையாட்டு அமைச்சருடைய செயற்பாடாக இருப்பது அங்கு இருக்கின்ற கிரிக்கெட் விளையாட்டையும் அதிகரிப்பதற்கும் கிரிக்கெட் விளையாட்டில் முன்னேற்றம் அடைகின்ற தரமான விளையாட்டு வீரர்களை இனம் கண்டு கொண்டு அவர்களை சர்வதேச தரத்துக்கு உயர்த்தி வைப்பதற்கும், அதை போன்று உதைப்பந்தாட்ட துறையில் முன்னணியில் திகழ்கின்றது. அந்த உதைப்பந்தாட்ட துறையும் கூட சர்வதேச தரத்திற்கும் சர்வதேச விளையாட்டு போட்டிகளிலும் கூட கலந்து கொள்ளுகின்ற ஒரு களத்தை அமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இப்போது எடுக்கப்படுகிறது. அப்ப அந்த நடவடிக்கைகள் எடுக்கின்ற போது அந்த நடவடிக்கைகளை மேலும் மெருகூட்டுவதற்கான நடவடிக்கையாகவே இன்றைக்கு அங்கு இருக்கின்ற சர்வதேச மைதானம், சர்வதேச விளையாட்டு அரங்கு போன்றவைகளும் கூட அமைக்கப்படுகின்றது. அதனால் உறுப்பினர் அவர்களே, இவ்வாறான நடவடிக்கைகள் எங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற போது இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்னமும் அந்த பழைய குருடி கதவை துருடி என்று கொண்டு பழைய புராணங்களையே பாடுகின்ற, பழைய புராணங்களையே பாடுகின்ற எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பது இன்னமும் இனவாத கட்சி அல்லது சிங்களவருக்கு ஆதரவான கட்சி அல்லது சிங்கள அரசாங்கம் என்கின்ற தோரணையில் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பாவித்தனமான நடவடிக்கை எடுக்கின்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். இறுதியாக நாங்கள் இன்றைக்கு இந்த சபைகள் அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, உள்ளூராட்சி சபைகள் நிர்மாணிப்பதை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாங்கள் யாருடனும் கூட்டு சேரவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கு சுயேட்சை குழுக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, தனிநபர்களாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைவருமே எங்களோடு வந்து இணைந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
அது மாத்திரமல்ல, இவ்வாறு எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற நபர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற, வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை, யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, அதை போன்று சஜித் அணியை பற்றி பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போலியான பிரச்சாரங்களை, போலியான கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றார்கள். அதனால் நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் எடுக்கின்ற வேலை என்பது, எங்களுடைய செயற்திட்டம் என்பது தமிழ் மக்கள் இன்றைக்கு ஆற தழுவிக் கொண்டிருக்கின்ற செயற்திட்டமாகும். அதனால் அந்த செயற்திட்டம் வெற்றி பெறுகின்ற போது நிச்சயமாக இந்த இனவாத மதவாத அரசியல் இல்லாது போய்விடும் என்பதை இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன்.